கோவை மாநகராட்சி கோவை மத்திய மண்டல வளாகத்தில் மத்திய மண்டலத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு உஜ்ஜீவன் வங்கி ஏற்பாட்டில் ரூபாய் நான்கு புள்ளி ஏழு ஒன்று லட்சம் மதிப்பீட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு குப்பை கூடைகள், கையுறைகள், பிரதிபலிப்பு ஜாக்கெட் போன்ற உபகரண பொருட்களை கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர், கோவை மாநகர் மாவட்டம் வர்த்தக அணி அமைப்பாளர் பெ.மாரிசெல்வன், மத்திய மண்டலம் தலைவர் மீனா லோகு முன்னிலையில் மதிப்பிற்குரிய மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் மா.சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கினர். உடன் உதவி ஆணையாளர் செந்தில் செந்தில்குமரன், AEE ஹேமலதா குணசேகரன் மற்றும் உஜ்ஜீவன் வங்கி டிஸ்ட்ரிபியூஷன் மேலாளர் ஸ்ரீதரன், வங்கி மேலாளர் ஸ்ரீஜித் அரவிந்த், CSR மேலாளர் சரவணன், துணை மேலாளர் ஸ்ரீதர் ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
Garuda Voice.